இன்னைக்கு பாருங்க தமிழ் தாய் வாழ்த்து, அது இன்னைக்கு பிரச்சனைக்குரியதாக இருக்கு. எவ்வளவு கஷ்டப்பட்டு எவ்வளவு பாடல்களை ஆராய்ந்து குறிப்பிட்ட இந்த பாடலை தேர்ந்தெடுக்கிறாங்க. எந்த பாட்டு மேல மேடையில பாடினாங்க, ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது. என் அருகில நிற்கிற பொழுது தம்பி மகேஷ் நான் பார்த்தேன், நான் எல்லா இடத்தையும் பாடிடுவேன். மகேஷ் ஒரு சின்ன வேடு இல்லாம அந்த ரிதத்துக்கு ஏற்ற மாதிரி தம்பி அமைச்சர் பாடினாங்க. மகிழ்ந்த, ரொம்ப மகிழ்ச்சி, உணர்ச்சி வசப்பட்ட தம்பி. இதெல்லாம் தமிழ்நாட்டு அரசியல்வாதிகள் இரண்டு பேர் திரைத்துறைக்கு வந்திருந்தால் ஒன்றுமே செய்திருக்க முடியாது அப்படின்னு நான் நினைப்பேன். போன தலைமுறையில வைகோ அவர்களை நினைப்பேன். ஆள் கம்பீரம், மூக்கு, அப்படி எல்லாம் ஒரு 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 சூப்பர் ஸ்டாருக்கு என்ன தேவையோ அவ்வளவு. நிகழ்கால தலைமுறைக்கு நடிகர்கள் எல்லாம் பார்த்து நல்ல வேலைடா அந்த ஆளுங்கிட்டு வரலடா, ஆத்தாடியோ வந்து இன்னும் கொஞ்சம் உடற்பயிற்சி எல்லாம் பண்ணிக்கின்னு டான்ஸ் எல்லாம் கத்திருந்தா ஒன்றும் பண்ணியிருக்க முடியாதுடா. ஸோ அந்த வகையில திரை கதாநாயகர்கள் பார்த்து பிரமித்து நல்ல வேலை என்று இருக்கக்கூடிய ஆனழகன் அன்பு தம்பி மகேஷ் பொய்யாமொழி அவர்கள். அவர் ஒரு எங்க புதுக்கோட்டை மாவட்டம் பாருங்க, புதுக்கோட்டை திருச்சி ரெண்டு டிவிஷனுக்கு ஒரே ஒரு நடுநிலை பள்ளிக்கு மட்டும் ஒப்புதல் அளிக்கலாம் அப்படி என்கிற பொழுது ராராபுரம்ன்ற குக்கிராமம் thambi Ramaiah பிறந்த ஊருக்கு அதை கொடுத்திருக்காரு நடுநிலை பள்ளி, ஒரே ஒரு பள்ளிக்கூடம். அவர் சுயநலத்தோடு செயல்பட்டிருந்தால் தனது தொகுதிக்கு கொடுத்திருக்கலாம், இல்ல மாவட்ட செயலாளர் என்கிற முறையில் அவர் மாவட்டத்திற்கு கொடுத்திருக்கலாம், இல்ல டெல்டா பகுதியுடைய பொறுப்பாளர் என்ற முறையில் தன் சார்ந்த அந்த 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 ஏரியாக்குள்ள கொடுத்திருக்கலாம். தகுதியில் தரம் தாழ்ந்து கிடக்கு வானம் பார்த்தால் பொழியக்கூடிய ஒரு பத்து சிற்றூர்கள் அடங்கிய ஒரு சின்ன குக்கிராமத்திற்கு கொடுத்திருக்கிறார் பொழுது, ஓ இவர் நான் சட்டமன்ற உறுப்பினர் அல்ல, ஒரு பொறுப்பு அல்ல, நான் மாநிலத்துக்கு மொத்தமான அமைச்சர் என்பதை காமிச்சிருக்கார். பாரதியாருங்க, பாரதியார் இருந்தபோது சினிமா இல்லை, அவர் மெட்டுக்காக எழுதியவர் அல்ல, இசைக்காக எழுதியவர் அல்ல. ஆனால் அவர் எழுதிய அத்தனையிலும் இசை இருந்தது. நல்லதோர் வீணை செய்து அதை நலங்கெட புழுதியில் எறிவதுண்டோ சொல்லடி சிவசக்தி, தான் வணங்கக்கூடிய சிவசக்தி சொல்லடி என்று அந்த சொல்லக்கூடிய தைரியம் எது கொடுத்தது? தமிழ் கொடுத்தது. தன் கடவுளை கூட என்னடி என்று கேட்கக்கூடிய தைரியத்தை வல்லமை தாராயோ இந்த மாநிலம் பயன்படும். சோ அது பாத்தீங்கன்னா அவர் இன்றைய முதல்வர், தமிழக முதல்வர் ஐயா அவர்களுடைய அருமை புத்திரி செந்தாமரை தங்கை, செந்தாமரையுடைய கணவர் அன்பு தம்பி சபரீசன், இருவருக்கும் இரட்டை குழந்தை பிறக்கிறது, ஒரு ஆண் ஒரு பெண். தாத்தா கிட்ட கொண்டு வந்து பேர் வைக்கக்கூடிய உரிமையை கொடுக்கிறார்கள். கலைஞர் பேர் வைக்கிறார். நிறைய பேருக்கு இரட்டை குழந்தை பிறப்பு என்பது இயற்கையோ காலமோ கடவுளோ கொடுக்கக்கூடிய கொடுப்பினை. இரட்டை குழந்தை பிறக்காது. அத பாத்தீங்கன்னா ஆம்பளை பிள்ளை ரெண்டு பேருக்கும் ஒன்னு கிருஷ்ணமூர்த்தி ரங்கராஜன் வைப்பாங்க, டேஸ்டே இருக்காம. டேய் பிரின்ஸ்டா, டேய் காலம் கொடுத்த அருட்கொடையை நீ வந்து கவனிக்கலையே, அதுக்கு மரியாதை செலுத்தலையே. கலைஞர் ஐயா வைக்கிறாங்க பாருங்க, ஒரு ஆண் ஒரு பெண். ஆண் பெயர் நலன், பெண்ணின் பெயர் நிலா. இப்ப எதை நோக்கி வச்சிருப்பான்னு யோசிச்சு பார்த்தேன். தமிழ்நாட்டில் தலைநகரத்தில் இருநூறு வார்டு இருக்கு அப்படின்ற ஒரு விஷயமும், அந்த இருநூறு வார்டுக்குள்ளே என்னென்ன பிரச்சனை இருக்குது, இந்த சென்னை, மத்திய சென்னை, தென் சென்னை, வட சென்னை, இந்த பூகோள பரப்பு எவ்வளவு, ஒவ்வொரு வார்டுக்குள்ளும் என்னென்ன பிரச்சனைகள், மெட்ரோ ட்ரெயின் எவ்வளவு ஓடிக்கிட்டு இருக்கு, பாதாள சாக்கடை எவ்வளவு, எங்கே மழை வருகிறது என்ன பிரச்சனை வரும், ஒட்டுமொத்த புள்ளி விவரத்தை கையில் சின்ன பேப்பர் கூட இல்லாமல் ஒரு நாள் ப்ரெஸ்ஸை ஹேண்டில் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. உயர் அதிகாரிகள் வலதுபுறம் இடதுபுறம் இருக்க, மாசு ஐயா சொல்லுகிற பொழுது அப்பொழுது என் இதயத்திற்குள் கூடி வந்தவர் மாசு அவர்கள் களப்போராளி. பள்ளி கல்வித்துறை அமைச்சர் என்பது இது இந்த நூல் சம்பந்தப்பட்டா. மாசு ஐயா வந்தாங்க அப்படின்னா மக்கள் நல்வாழ்வுத்துறை சம்பந்தப்பட்டவர். நல்வாழ்வு என்பது உள்ளம் சார்ந்ததும் உடல் சார்ந்ததும். ஆக உள்ளம் சார்ந்த அறிவு சம்பந்தப்பட்ட ஒரு விஷயத்திற்கு உடல் சார்ந்த ஒழுக்கம் கொண்டவர். அவர் இரட்டை ஒழுக்கம் கொண்டவர். ஒற்றை தலைமை, ஒரு கொள்கை, ஒரு தத்துவம், அதன்படி நிரந்தரமாக நடைபோட்டுக் கொண்டிருப்பவர். அதுதான் அவர் உடல் ஒழுக்கத்திற்கு காரணம். உடல் ஒழுக்கம் என்பது உடற்பயிற்சியின் மூலமாக மட்டும் அதுவல்ல, மனப்பயிற்சி வேண்டும். மனப்பயிற்சி படுத்தவொன்னு தூக்கம் வரக்கூடிய அதுதான் மிகப்பெரிய அறிவு. தன்னை நியாயமாக எப்பொழுதும் வைத்திருக்கக்கூடிய மாசு அவர்கள் கலைஞர் அவர்களுக்கு பிள்ளையாக இருந்தார். இன்றைய முதல்வர் அவர்களுக்கு தோழராக இருக்கிறார். சில பேர் மட்டும்தான் நினைப்போம், எப்போ எப்போதுமே அமைச்சராக இருந்தால் நல்லா இருக்கும்ல, அந்த மாதிரி நினைக்கக்கூடிய ஒரு சூழலில் மாசையா அவர்கள் மேடையில் இருப்பது என்பது மகிழ்ச்சி. அடுத்து மலைக்கோட்டையினுடைய செல்லப்பிள்ளை, நான் புதுக்கோட்டையில் பிறந்தவன். ஒரு அடிசலான ஒரு செய்தி, அன்பில் தர்மலிங்கம் ஐயா அவர்கள் என்றால் பிரிக்கப்படாத திருச்சி புதுக்கோட்டை மாவட்டம் பிரிக்கப்படாத மாவட்டத்தினுடைய அன்பில் தர்மலிங்கம் அப்படின்னா அங்கே தென்மண்டலத்து சிங்கம், கலைஞர் ஐயா அவர்களுக்கு நண்பர். பிரிக்கப்படாத புதுக்கோட்டை மாவட்டத்தில் பார்த்துட்டிங்கன்னா கா வீரையா, பெரியண்ணன், தியாகராஜ காடுவெட்டியார், அதில் அடைக்கலம் பிள்ளை, ஜெகநாதன் பிள்ளை. அந்த ஜெகநாதனுடைய மகன் தான் நான். அன்பில் தர்மலிங்கம் ஐயாவை பற்றிய நேரடி தொடர்பு கொண்டவர். அந்த அன்பில் பற்றி கதையை சொல்லுகிற பொழுது, ஒரு வீரனை பற்றிய கதை சொல்லுகிற பொழுது பிட்டரி சிலிருக்கு ஒரு பத்து வயசுல எனக்கு. ஸோ அப்பேற்பட்டவருடைய பேரன். பேரன்னா என்ன தெரியுமா? அவர் பேரை வச்சு ரன் பண்ணி அந்த பேரை காப்பாற்றுறது. அவருடைய பேர் ரன். ஸோ நான் தமிழ்நாட்டு அரசியல்வாதிகள் ரெண்டு பேர் திரைத்துறைக்கு வந்திருந்தால் ஒன்றுமே செய்திருக்க முடியாது அப்படின்னு நான் நினைப்பேன். போன தலைமுறையில் வைகோ அவர்களை நினைப்பேன். ஆள் கம்பீரம், மூக்கு, அப்படி எல்லாம் ஒரு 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 சூப்பர் ஸ்டாருக்கு என்ன தேவையோ அவ்வளவு. நிகழ்கால தலைமுறைக்கு நடிகர்களெல்லாம் பார்த்து நல்ல வேலைடா அந்த ஆளுங்கிட்டு வரலடா, ஏ ஆத்தாடியோ வந்து இன்னும் கொஞ்சம் உடற்பயிற்சியெல்லாம் பண்ணிக்கின்னு டான்ஸ் எல்லாம் கற்றுருந்தா ஒன்றும் பண்ணியிருக்க முடியாதுடா. ஸோ அந்த வகையில் திரை கதாநாயகர்கள் பார்த்து பிரமித்து நல்ல வேலை என்று இருக்கக்கூடிய ஆணழகன் அன்பு thambi Mahesh Poyyamozhi அவர்கள். அவர் ஒரு எங்க புதுக்கோட்டை மாவட்டம் பாருங்க, புதுக்கோட்டை திருச்சி ரெண்டு டிவிஷனுக்கு ஒரே ஒரு நடுநிலை பள்ளிக்கு மட்டும் ஒப்புதல் அளிக்கலாம் அப்படி என்கிற பொழுது ராராபுரம்ன்ற குக்கிராமம் thambi Ramaiah பிறந்த ஊருக்கு அதை கொடுத்திருக்காரு நடுநிலைப்பள்ளி, ஒரே ஒரு பள்ளிக்கூடம். அவர் சுயநலத்தோடு செயல்பட்டிருந்தால் தனது தொகுதிக்கு கொடுத்திருக்கலாம், இல்லை மாவட்ட செயலாளர் என்கிற முறையில் அவர் மாவட்டத்திற்கு கொடுத்திருக்கலாம், இல்லை டெல்டா பகுதியுடைய பொறுப்பாளர் என்ற முறையில் தன் சார்ந்த அந்த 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 ஏரியாக்குள்ள கொடுத்திருக்கலாம். ஓ, தகுதியில் தரம் தாழ்ந்து கிடக்கு வானம் பார்த்தால் பொழியக்கூடிய ஒரு பத்து சிற்றூர்கள் அடங்கிய ஒரு சின்ன குக்கிராமத்திற்கு கொடுத்திருக்கிறார் பொழுது, ஓ இவர் நான் சட்டமன்ற உறுப்பினர் அல்ல, ஒரு பொறுப்பு அல்ல, நான் மாநிலத்துக்கு மொத்தமான அமைச்சர் என்பதை காமித்திருக்கார். என் அன்பு தம்பி பிரபாகர்னா எங்க எங்கள் தொகுதி என்ன செல்லக்குட்டி, எங்கள் தொகுதி எம்எல்ஏ, இன்னும் நிறைய அமைச்சர் சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்காங்க. ஆனால் அமைச்சர் பெருமக்கள் என்பவர்கள் அவர்கள் தொகுதிக்கு மட்டுமல்ல, இந்த மாநிலத்துக்கு சொந்தமானவர்கள். அந்த மாநிலத்துக்கு சொந்தம் என்ற ஒரு விஷயத்தை சுயநலம் இல்லாமல் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையும் பார்க்கக்கூடிய அந்த அந்த இளம் இளம் பிராயத்தில் அதை பார்த்தேன். வரக்கூடிய முப்பதாம் தேதி தமிழகத்தினுடைய முதலமைச்சர் தளபதியார் அவர்கள் காணொலி வாயிலாக அந்த கட்டிடத்தை திறந்து வைக்கிறார்கள் என்ற ஒரு ஒரு அற்புதமான செய்தியும் இந்த இடத்துல நான் பதிவு செய்கிறேன். அந்த வகையில் அந்த குக்கிராமத்தில் பிறந்தவன் என்ற முறையில் தனிப்பட்ட முறையிலையும் உன்னை வணங்குறேன் தம்பி. நீங்கள் எங்கள் எங்கள் ஊருக்கு நீங்கள் அந்த பள்ளிக்கூடத்துக்கு அனுமதி கொடுத்து கட்டடம் போட்டு இன்றைக்கி இந்த ஊர் முப்பதாம் தேதி அன்னைக்கு நடுநிலைப்பள்ளி அங்கே ராராபுரம், தமிழிப்பட்டி, ராராபுரம் காலனி, குளமங்கலம், கும்மங்குடி, பரணுக்குடிப்பட்டி, பனையூர், பனையப்பட்டி, பத்து கூடலூர், குளமங்கலம், பத்து ஊர்களுக்கு நீங்கள் ஒரு நல்ல விஷயத்தை பண்ணியிருக்கிறீங்க. இதன் மூலமாக பயனடைப்பவர் சிறைத்துறை அமைச்சர் ரகுபதி ஐயா அவர்கள். ரொம்ப மகிழ்ச்சி எனக்கு. ஸோ ரெண்டு அமைச்சர்களை பற்றி, அதை போல புரட்சித் தலைவருக்கு பல பாடல்கள் எழுதி இன்றும் ஆரோக்கியத்தோடு அந்த உடல் ஒழுக்கத்தை பற்றி பேசுகிறோமே, முத்துலிங்கம் ஐயா அவர்கள் அமர்ந்திருக்கிறார்கள். ஆமாம், அறிவின் புதையலாக இருக்கக்கூடியவன், இருக்கும் இடத்துக்கு நூறு சதவீதம் வெறித்தனமான ஒரு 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 பங்களிப்பை கொடுக்கக்கூடிய அன்பு தம்பி ராஜீவ்காந்தி. விவாத மேடைகள் அப்படி விட்டறியும் பின்னி பெட்டால் எடுக்கிறான் தம்பி. அவரை பார்க்கக்கூடிய ஆத்தாடி விவாத மேடையில் உட்கார்றதுக்கெல்லாம் புது புது விஷயங்கள் பேசணும். என்ன எதிர்முகாமில் என்ன பேசுவாங்கன்னு தெரியாது. ஒவ்வொரு கேள்வி கணக்கு பதில் டப் டப்புன்னு அடிக்கிற பொழுது ரசிக்கிறேன். நான் ஒரு பொது, நான் அரசியல் சார்ந்து கிடையாது, ஒரு ரசிகனாக, ஒரு பொதுமக்களில் ஒருவனாக, ஒரு எளிய கலைஞனாக நான் நல்லது எங்கெல்லாம் இருக்கும் நிறை மட்டும் பேசுவேன், குறை தேவையில்லை. மனிதனே குறைதானே, நிறை பேசுவோம். அதே போல அற்புதமான சட்டமன்ற உறுப்பினர்கள், எனது அன்பு தம்பி சொற்கோண்டு துணைவார் குழந்தை, தன் கணவன் அப்படியா கணவனை பற்றி புகழ் பாடுகிற செய்தியை கேட்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பாக்கியம் இது எத்தனை பேருக்கு கிடைச்சிருக்கு. தாயே, இது தனிப்பட்டு இல்லை, அந்த அளவுக்கு சமுதாய சம்சாரத்தை தாண்டி சமுதாயத்துக்காக சிந்திக்கக்கூடிய திறன் எப்படி வந்ததுன்னா சம்சாரம் சரியாக அவன் வழி நடத்துறீங்கன்னு அர்த்தம். அந்த வகையில் ரொம்ப நன்றிப்பா. ஒரு கணவன் வெற்றி பெறுகிறான் என்றால் பின்னணியில் வந்து மனைவி இருக்கிறாங்கன்னு அர்த்தம். மனைவியினுடைய அந்த இல்லைன்னா இப்படி அமைச்சர்கள் ரெண்டு பேரும் இப்படி பாருங்க, இரவு நேரத்தில் இவ்வளவு பொழுதில் அமர்ந்திருக்க வேண்டிய அவசியம் இல்லையே. சரி, மேட்டுக்கு வந்துடுறேன். இலக்கணம் இசை பார்த்தீங்கன்னா அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையார் என்றும் உரிய பிறர்க்கு தெய்வத்தாலாகாதெனினும் முயற்சி தன்மை வருத்த கூலி தரும். அதுக்கு முன்னால கற்க கற்க கற்ப கற்றவன் இசை இல்லாமல் வரிகளை படிக்கிற பொழுது பரத்வாஜ் காணொலியிலே பேசுகிற பொழுது ட்ரை சப்ஜெக்ட் இசையை முகுத்தின உடனே அதுதான் ஃப்ரூட் சப்ஜெக்ட், அது பழமாக மாறிவிடுகிறது. இசை என்பது மிகப்பெரிய, என் அன்பு தம்பி சீனு ராமசாமி சொன்னதை போல இறைவனை இசை வைப்பது, இறைவனுக்காக அது கண்டுபிடிக்கப்பட்டதுதான் இசை. நான் அப்படி அப்புறம் ஓ அதற்கு பிறகு பார்த்தேன், பாரதியாருங்க. பாரதியார் இருந்தபோது சினிமா இல்லை, அவர் மெட்டுக்காக எழுதியவர் அல்ல, இசைக்காக எழுதியவர் அல்ல. ஆனால் அவர் எழுதிய அத்தனையிலும் இசை இருந்தது. நல்லதோர் வீணை செய்து அதை நலங்கெட புழுதியில் எறிவதுண்டோ சொல்லடி சிவசக்தி, தான் வணங்கக்கூடிய சிவசக்தி சொல்லடி என்று அந்த சொல்லக்கூடிய தைரியம் எது கொடுத்தது? தமிழ் கொடுத்தது. தன் கடவுளை கூட என்னடி என்று கேட்கக்கூடிய தைரியத்தை வல்லமை தாராயோ இந்த மாநிலம் பயன்பட. ஸோ அது பார்த்தீங்கன்னா தமிழுக்கும் அமுது என்று பேர், அந்த தமிழ் இன்ப தமிழ் எங்கள் உயிருக்கு நேர். இதை பற்றி பேசலாம், அஞ்சு மணி நேரம் பேசலாம். ஸோ பாரதியாரை, பாரதிதாசனை, திருவள்ளுவரை, அதற்கடுத்து முத்தாய்ப்பாக கலைஞர் அவர்களுடைய வாழ்க்கையை நான் ஆராய்ந்து பார்க்கிற பொழுது அவர் வசனம் எழுதினாலும் அதற்குள் ஒரு இசையை ஒட்ட வைத்திருப்பார். இப்ப கோயிலில் கலகம் விளைவிச்சேன், கோயில் கூடாது என்பதற்காக இல்லை, கோயில் கொடியவன் கூடாமல் இருக்கக்கூடாது என்பதற்காக, பூசாரியை தாக்கினேன், அவன் பக்தன் என்பதற்காக அல்ல, பக்தி பகல் வேஷமாக ஈடுபடக்கூடாது சொன்னா சுகம் இருக்கா? கோயிலில் குழப்பம் விளைவித்தேன், டாங் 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 பின்னால் இருக்கு பாருங்க இசை. இசையோடு ஒருவன் மனப்பாடம் பண்ணும்பொழுதுதான். அதனாலதான் மனோகரா பராசக்தி வசனங்களை இசையோடு இசை பின்னணிகளோடு அந்த மாடுலேஷன் சொல்லுவாங்க. தம்பி சீனு ராமசாமி தெரியும். அந்த இசையோடு மனப்பாடம் பண்ணி தான் சத்யராஜ் சார்லேருந்து விஜயகாந்த் சார் வரைக்கும் இங்கே வந்து அந்த ஒவ்வொரு இயக்குநர்கள்ட்டையும் அந்த இசை முழக்கத்தோடு கலைஞர் அவர்களுடைய வசனங்களை ஒப்புவித்துத்தான் வாய்ப்பு பெற்றார்கள். அதற்கு காரணம் பின்னணியில் அமைந்திருந்த வரிகள் மட்டுமல்ல, இசையோடு உருவாக்குறது. அதே போலதான் கலைஞர் பார்த்தீங்கன்னா பாடல் எழுதிப்பார். காகித ஓடம், வரிகள் மட்டும், காகித ஓடம் கடலை மேலே போவது போகலே மூவர் போகும், அது மனதில் பதிவதற்கு அந்த இசை பின்னணி தான். கலைஞர் அப்படின்னு பார்த்தேன். நான் மாசையா அவர்களுடைய வீட்டில் என் மகனுக்கு திருமண பத்திரிகை வைப்ப போது சொல்லியிருந்தேன். நான் ஐயாவை வந்து பார்த்தேன், இசையின் பின்னணியிலேயே தான் அவர் வாழ்ந்திருக்காரு. இசைதான் அவரை தொண்ணூத்தி ஆறு வயது வரை அவரை வாழ வைத்தது.
அந்த தமிழை வாழ வைத்தது அப்படி பார்த்தேன். அவர் இன்றைய முதல்வர், தமிழக முதல்வர் ஐயா அவர்களுடைய அருமை புத்திரி செந்தாமரை தங்கை, செந்தாமரையுடைய கணவன் அன்பு தம்பி சபரீசன், இருவருக்கும் இரட்டை குழந்தை பிறக்கிறது, ஒரு ஆண் ஒரு பெண். தாத்தா கிட்ட கொண்டு வந்து பேர் வைக்கக்கூடிய உரிமையை கொடுக்கிறார்கள். கலைஞர் பேர் வைக்கிறார். நிறைய பேருக்கு இரட்டை குழந்தை பிறப்பு என்பது இயற்கையோ காலமோ கடவுளோ கொடுக்கக்கூடிய கொடுப்பினை. இரட்டை குழந்தை பிறக்காது. அதை பார்த்தீங்கன்னா ஆம்பளை பிள்ளை ரெண்டு பேருக்கும் ஒன்று கிருஷ்ணமூர்த்தி ரங்கராஜன் வைப்பாங்க. டேஸ்டே இருக்காம, டேய் ட்வின்ஸ்டா, டேய் காலம் கொடுத்த அருட்கொடையை நீ வந்து கவனிக்கலையே, அதுக்கு மரியாதை செலுத்தலையா. கலைஞர் ஐயா வைக்கிறாங்க பாருங்க, ஒரு ஆண் ஒரு பெண். ஆண் பெயர் நலன், பெண்ணின் பெயர் நிலா. இப்ப எதையும் நோக்கி வச்சிருப்பான்னு யோசிச்சு பார்த்தேன். அந்த குழந்தைகள் விளையாடும், அஞ்சு வயசு வரைக்கும் விளையாண்டுக்கிட்டு இருக்கும். தாயும் தந்தையும் இருக்கிற போல செந்தாமரையோ சபரீசனோ எப்படி அழைப்பாங்க? போல நலா நிலா இசை பாருங்க. நலனை நலா, நிலவை நிலா, வெளிச்சம் மட்டும் தரவில்லை இசையும் தருகிறது பாருங்க. நலா நிலா. நாளைக்கு நண்பர்கள் இப்படி அழைத்துக் கொண்டிருப்பார், நலா நிலா. எப்படி தொலைநோக்கு சிந்தனை. இந்த குழந்தையை நாளை வளர்கிற பொழுது இந்த குழந்தைகளை இப்படி உச்சரித்து அழைக்க வேண்டும் என்பதற்காக அந்த பெயர் சூட்டுவதிலும் கூட இசையை கலைஞர் அவர்கள் கொடுத்திருந்தார்கள். அதையெல்லாம் போகட்டும். கலைஞர் ஐயா அவர்கள் ஐம்பெரும் தலைவர்களில் ஒருவராக இல்லாத பொழுதும் மேலே வந்ததற்கான காரணம் அவர் தமிழை தாயாக நேசித்ததுதான். அதற்கு காரணம் மனோன்மணியம் சுந்தரனார் பிள்ளை, நம்மளுக்கெல்லாம் தெரியும். சரி, இன்னைக்கு பாருங்க தமிழ் தாய் வாழ்த்து, அது இன்னைக்கு பிரச்சனைக்குரியதாக சரி. எவ்வளவு கஷ்டப்பட்டு எவ்வளவு பாடல்களை ஆராய்ந்து குறிப்பிட்ட இந்த பாடலை தேர்ந்தெடுக்கிறாங்க. எந்த பாட்டு மேலே மேடையில் பாடினாங்க, ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. ஏன்னா அருகிலே நிற்கிற பொழுது தம்பி மகேஷ் நான் பார்த்தேன், நான் எல்லா இடத்துலையும் பாடிடுவேன். மகேஷ் ஒரு சின்ன வேடு இல்லாமல் அந்த ரிதத்துக்கு ஏற்ற மாதிரி தம்பி அமைச்சர் பாடினாங்க. மகிழ்ந்த, ரொம்ப மகிழ்ச்சி, உணர்ச்சி வசப்பட்ட தம்பி இதெல்லாம். அதில் மனோன்மணி சுந்தரனா பண்ணிட்டு சரி தேர்ந்தெடுத்தாச்சு. இது யார் பாடணும்? பள்ளி கல்வித்துறை சம்பந்தப்பட்டது. என்ன உயர்கல்வித்துறை, பள்ளி கல்வித்துறை எங்கே இளம் பிஞ்சுகளினுடைய நெஞ்சுகளில கொண்டு ஒட்ட வைக்க வேண்டும் என்றால் இசை தேவைப்படுகிறது. அதை ராவா விட்டுறல, பரத்வாஜ் சொன்னது போல ட்ரை சப்ஜெக்ட் சொன்னாரு, ராவா விட்டுறல, அதுக்கு ஒரு இசை வடிவம் கொடுத்தாரு. நீராரும் கடலுடுத்த நிலமடந்தை எழிலொழுகும். குழந்தை சொல்லுதா இல்லையா? அர்த்தம் தெரியாது, அர்த்தத்தை காலம் புகட்டி விடும். அஞ்சாவது படிக்கிற பொழுதோ பத்தாவது படிக்கிற பொழுதோ. ஆனால் இசையோடு வருகிற பொழுது அர்த்தமே தெரியவில்லை என்றாலும் கூட அது மனப்பார். ஸோ உளவியல் ரீதியாக இன்னைக்கு இந்த தமிழ்தாய் வாழ்த்து பாடலை, மனோன்மணி சுந்தரனார் பிள்ளையினுடைய பாடலை இசை வடிவமாக கொடுத்து ஒவ்வொரு நீங்க நீங்க ஆயிரம் பிரச்சனை வாங்க சார், அரசு நிகழ்வுக்கோ அல்லது பொது நிகழ்வுக்கோ வாங்க, எடுத்தவுடன் தமிழ் தாய் வாழ்த்து பாட்டு இசையை விட்டு பாருங்க.
உங்களை அட்டென்ஷன் கிரியேட் பண்ணுது. நாங்களாம் ஒரு திரைப்படம், ஒரு படத்தோட ஓப்பனிங் சீன் வந்து ஒரு பொண்டாட்டி பிரச்சனையில் வந்திருப்பான், கடங்காரங்க ஆளார் பிடிச்சி கேட்டிருப்பான், பிள்ளைய எதிர்த்து பேசியிருப்பான். ஆயிரம் குழப்பத்தில் வர்றவர்களுக்கு, தேட்டருக்கு வர்றவர்களுக்கு ஓப்பனிங் சீன் டக்குன்னு உட்கார வைப்பதற்காக ஒரு ஓப்பனிங் முகப்பு சீன் ஒரு படத்துக்கு ரொம்ப முக்கியம். முடிவு சீன் எப்படி முக்கியம் அதை விட முகப்பு. அதை போல ஒரு நிகழ்வுக்கு வருகிற பொழுது தமிழ் தாய் வாழ்த்து பாட வேண்டும் என்ற சிந்தனையும் அதற்கு இசை வடிவம் கொடுக்க வேண்டும் என்று அங்கதான் அந்த இசை முக்கியத்துவம் பெறுகிறது. ஆனால் சின்ன வயசுல இருநூத்தி நாற்பத்தி ஏழு எழுத்தா இங்க சொன்ன மாதிரி தான் இருநூத்தி நாற்பத்தி அப்பா கணித மொழி எவ்வளவு? ஜீரோவில நான் ஆரம்பிச்சு ஒன்பது வரைக்கும் வெறும் பத்து மனப்பாடம் பண்ணா போதும். அதுக்குள்ளதான் ஒன்று வருகிறது, பத்து வருகிறது, நூறு வருகிறது, ஆயிரம் வருகிறது, லட்சம் வருகிறது, கோடி வருகிறது. அந்த நம்பர் தான் ரிப்பீட் ஆகும். ஆங்கிலம் இருபத்தாறு லெட்டர் தான். தமிழ்ல இருநூத்தி நாற்பத்தி ஏழு. இருநூத்தி நாற்பத்தி ஏழு எப்படா படிக்கிறது? சின்ன வாத்தியார் தமிழ்ல எங்களுக்கு சொல்லி கொடுத்தது. கசட தபர வல்லினம் ஞஞன நம்மன மெல்லினம் எரள வளல இடையினம் இசை இருநூத்தி பதினாறு. ஸோ இது அற்புதமான நிகழ்வு. இந்த நிகழ்விலே உங்களை எல்லாம் பார்த்து இந்த தமிழை பற்றி பேசுவதற்கான வாய்ப்பு கொடுத்த எல்லாம் சொல்லுவேன். இதுகை மோனை சிலடிகளாம் தாண்டி தம் இலக்கணத்திற்கு இசை பாதுகாப்பு, தமிழுக்கு இலக்கணம் பாதுகாப்பு. அந்த தமிழ்தான் நம்மளுக்கெல்லாம் பாதுகாப்பு. தமிழுக்கு தொண்டு செய்தவன் எவனும் தாழ்ந்து போக மாட்டான். என் அன்பு தம்பி கருணாநிதி அவர்கள், நான் தம்பி சொன்னது போல சொல்கிறேன், எழுதிய விரலுக்கும் பாடிய குரலுக்கும் நான் வயதின் அடிப்படையில் முத்தம் தந்து எனக்கு முடிவு செய்கிறேன். வணக்கம்.